இப்போது நமது உணவு முறை எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதாவது மருந்து என்பது உணவிலே இருக்கணும். இப்போ ஆடு மாடோட உணவு பாருங்கள், புல்லை திங்குது. நீ அருகம்புல்ல புல்லை அருகம்புல்லு மனிதர்களும் சாப்பிட்றாங்க, மருந்தாக நினச்சி சாப்பிட்றாங்க. ஆனால் அது வந்து ஒரு உணவு, அது ஒரு உணவு. இவனுக்கு அதுபோல் வந்து இப்போ ஆடு மாடுகள் வந்து இலைத்தழைகளை சாப்பிடுது. இலைத்தழைகளில் மருத்துவம் இருக்குது, அதை நீ மருந்தாக நினைக்கிற, அதனால் அது ஆக்சுவலாக அது ஒரு உணவு. அப்போது மருத்துவர்கள் ஏன் இந்த மனிதர்கள் ஏன் வந்து இந்த இந்த குழப்பம் ஏன் மனிதர்களுக்கு வருகிறது? மனிதர்களுக்கு புரிதல் சரியாக இல்லை. எது உணவு எது மருந்து என்பதே இவர்களுக்கு தெரியவில்லை. எது உணவோ அதை மருந்தாக நினைக்கிறார்கள். எதில் மருத்துவம் மருந்தை எது உணவு இல்லையோ அதை உணவாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எது உணவு கிடையாதோ, எது தகுதி இல்லாத தகுதி இல்லாத ஒன்றை உணவாக நினைக்கிறார்கள். எது தகுதியானதோ தகுதியான உணவை மருந்தாக நினைக்கிறார்கள். இப்போ அரு அருகம்புல், கொய்யா இலை, க க கருவேப்பிலை, துளசி, அப்புறம் வந்து கரிசலாங்கண்ணி, இதெல்லாம் வந்து இதை ஆடு மாடு உணவாக நினச்சி சாப்பிடுது. அது ஒன்றும் மருந்துன்னு நினச்சி சாப்பிடல. நொச்சி இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு சாப்பிடும். நொச்சி இலையை நீ மருந்துன்னு நீ மருந்துன்னு சொல்கிற, ஆனால் அது ஒரு உணவு. அப்போ மனிதர்கள் எதை உணவு என்று சொல்கிறாங்க தெரியுமா? மருத்துவத்தன்மையே இல்லாத நோய்களை தருகிற ஒன்றைத்தான் இவர்கள் உணவு என்று சொல்கிறார்கள். நோய்களை குணப்படுத்துகிற ஒன்றை, அதாவது மருத்துவத்தன்மை உள்ள உணவுகளை இவர்கள் மருந்து என்று சொல்கிறார்கள். உணவிலே மருத்துவத்தன்மை இருக்குது. அப்போ மனிதர்கள் உணவிலே மருத்துவத்தன்மை இருக்குது. பிற உயிரினங்கள் அவர்களின் உணவு முறைகள் உணவு உணவாக வந்து அருகம்புல்லை சாப்பிடுது, மாடு ஆடு இலைத்தழைகளை சாப்பிடுது, மூலிகைகள் தான். இந்த கிரவுண்டில் ஆடு மாடுகள் மேய்து எல்லாமே மூலிகை தான், எல்லாமே மூலிகை தான். அப்போ அது அந்த உணவில் மருந்து இருக்குது. மனிதர்களுடைய உணவில் மருத்துவம் இல்லை, நோயை தருகிற அம்சங்கள் இருக்கிறது. அப்போ அதைத்தான் இவன் உணவுன்னு சொல்கிறான். மனிதர்கள் என்ன பண்ணுறான்? நோயை தரக்கூடியவற்றை உணவுன்னு சொல்கிறான். அப்போ உணவுனாலே நோயை தரும் அப்படின்றான். மருந்துங்கிறது எது நோயை த எது ஆரோக்கியத்தை தருமோ அதை இவர்கள் மருந்து என்று சொல்கிறார்கள், மருந்து என்று சொல்கிறார்கள். மனிதர்களுடைய புரிதலில் தப்பு இருக்குது. ஆடு மாடுகளுக்கு எது உணவு? ஆடு மாடுகிட்ட உன்னுடைய உணவு எது அப்படின்னா அது என்ன சொல்லும்? இந்த கரிசலாங்கண்ணி, நிலத்தில் இருக்கிற இந்த கரிசலாங்கண்ணி, அப்புறம் வந்து அருகம்புல், அந்த புல், இந்த புல், துளசி, இந்த மாதிரி இலைத்தழைகளை நான் சாப்பிடுவேன், நொச்சி இலையை நான் சாப்பிடுவேன், மணத்தக்காளி கீரெல்லாம் அங்கங்கே கிடக்கும், அதெல்லாம் நான் பறித்து சாப்பிடுவேன், இதெல்லாம் எனக்கு உணவு. அப்போ எது மருந்தோ அதை இந்த ஆடு மாடுகள் உணவு என்று சொல்கிறது. நீ எதை மருந்து என்று நினைக்கிறாயோ அதை இந்த ஆடு மாடுகள் உணவாக உட்கொள்கிறது. ஆனால் மனிதர்கள் மனிதர்களுடைய உணவுகளில் மருத்துவம் இல்லை, மருத்துவத்தன்மை இல்லை, நல்லது செய்கிற தன்மை மருந்து மனிதர்களின் உணவுகளில் இல்லை. அதைத்தான் இவர்கள் உணவு என்கிறார்கள். மனிதர்கள் தீங்கு செய்கிற ஒன்றை உணவு என்கிறார்கள். அப்புறம் மருந்துன்னு சொல்லிட்டு எதை சொல்கிறான்? உணவைத்தான் இவன் மருந்துன்னு சொல்கிறான். மனிதர்கள் எதை எதை வந்து மருந்துன்னு சொல்கிறான் தெரியுமா? உணவை தான் இவன் மருந்துன்னு சொல்லிட்டு இருக்கிறான். கரிசலாங்கண்ணியை மருந்துன்னு சொல்கிறான், துளசியை மருந்துன்னு சொல்கிறான், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நொச்சி இலை இதெல்லாம் வந்து மருந்து, துத்தி இலை இதெல்லாம் மருந்துன்னு சொல்கிறான். ஆனால் அந்த அதே துத்தி இலை வந்து ஆடுக்கு உணவாக தெரிகிறது, உனக்கு ஏன் மருந்தாக தெரியுது?
ஆனால் இந்த ஆ நீ எதை உணவு என்று சொல்கிறாயோ, நீ இட்லி, பூரி, பொங்கல், தோசை அதெல்லாம் நீ உணவுன்னு சொல்கிற. ஆனால் அது வந்து இந்த ஆடு மாடுகள் சாப்பிடுவதில்லை. நீ எதை உணவு என்று சொல்கிறாயோ அதை அந்த ஆடு மாடுகள் சாப்பிடுவதில்லை. நீ எதை மருந்து என்று சொல்கிறாயோ அதைத்தான் இந்த ஆடு மாடுகள் உணவாக சாப்பிடுகிறது. அப்போ மனிதர்கள் தப்பாக ஒரு மூட நம்பிக்கைங்கிறது இதுதான். நீ நீ உணவுன்னு நினச்ச பற்றியா, உணவுன்னு நம்பின பற்றியா, அதுதான் மூட நம்பிக்கை. நீ இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் உணவுங்கிற அந்த நம்பிக்கை இருக்கு பாரு, இதுவெல்லாம் உணவுன்னு நீ நம்புகிற அந்த நம்பிக்கை மூட நம்பிக்கையாக இருக்குது, தவறான நம்பிக்கையாக இருக்குது, தவறான புரிதலாக இருக்குது, நீ முட்டாளாக இருக்குது. அப்போ அந்த ஆடு மாடு எவ்வளோ புத்திசாலி பாருங்கள். நீ எதை மருந்து என்று சொல்கிறாயோ அதைத்தான் இந்த ஆடு மாடுகள் உணவாக உட்கொள்கிறது. இந்த ஆயிரம் மூலிகை, லட்சக்கணக்கான மூலிகை அந்த நிலத்துல தான் இருக்குது. நிலத்துல வெறும் புல் மட்டும் முளைக்கலை, அதில் ஏகப்பட்ட மூலிகை, அந்த மூலிகை இதைத்தான் அந்த ஆடு மாடு சாப்பிடுது, மாடு சாப்பிடுது. நீ அந்த மூலிகை தான் மருந்துன்னு சொல்கிற, அது அந்த ஆடு மாடுகள் உணவு என்று சொல்கிறது. நீ எதை உணவு என்று சொல்கிறாயோ அதை அந்த ஆடு மாடுகள் சாப்பிடுவதில்லை. நீ எதை உணவு என்று சொல்கிறாயோ, மனிதர்கள் எதை உணவு என்று சொல்கிறாயோ அது நோயை தருகிறது. அப்போ நீ என்ன நினைக்கிற அப்படின்னா, உணவுன்னா நோயை தரும் அப்படின்னு நினைக்கிற, நோயை குணப்படுத்துவது மருந்துன்னு நினைக்கிற. அப்போ நோயை தருவது உணவே கிடையாது, உணவுக்கான தகுதி அதுக்கு இல்லை. நீ எதை மருந்து என்று நம்புகிறாயோ அதுதான் வந்து உணவு. நீ எதை உணவு என்று நினைக்கிறாயோ அது உணவே கிடையாது. அதுபோல் நீ எதை மருந்து என்று நினைக்கிறாயோ அதுதான் உணவு. பாருங்க, அப்போ மனிதர்களுடைய தப்பான புரிதல் இந்த மாதிரி சரியான இந்த இதுதான் வந்து ஒரு. அப்போ எதை நீ வந்து உணவுன்னு நினைக்கிறியோ அது ம அது உணவே கிடையாதுங்கும் போது அதை நீ விட்டு விலகி விட வேண்டும். விட்டு விலகிவிட. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் உனக்கு உணவே கிடையாது. இது உணவு கிடையாது, நோயை தரக்கூடியது. இது விஷம். விஷத்தை போய் உணவுன்னு நினைக்கிறான் பாருங்க, எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை பாருங்க. இது உணவில் மட்டும் கிடையாது. இப்போ கடவுள் ஜ ஒரு கல்லை போய் கடவுள் நம்புகிறாங்க பாருங்க, அதுபோல தான் இது ஒரு அது வந்து அந்த க அதை நம்புறதுனால உனக்கு என்ன அது கேடு தான் உனக்கு. நீ ஒரு கல்லை போய் கடவுள்னு நினச்சா அதனால நேரம் நேரம் வேஸ்ட்டு, உன் நம்பிக்கை வேஸ்ட்டு, உன் முயற்சி எல்லாமே வேஸ்ட்டு, வீணாக தான் போகும். அதுபோல் நீ எதை எதை வந்து விஷத்தை போய் நீ உணவுன்னு நினைக்கிற, எதை உணவுன்னு நினைக்கிறாயோ அது உணவே இல்லை, அது விஷம். ஒரு கல்லை போய் கடவுள்னு நினச்சா அது வந்து விஷம். அதை அடிப்படையாக கொண்டு தான் நிறைய குற்றங்கள் நடக்குது, நிறைய ஏமாற்று வேலைகள், மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க மூட நம்பிக்கையில். அதுபோல் மக்கள் மனிதர்களுடைய புரிதல் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ ஒரு மோசமான புரிதல். அப்போ நம்ம எதை சாப்பிட வேண்டும் என்றால், சரிப்பா நம்ம எதை சாப்பிடணும்? காய்கறிகளை சாப்பிடு, பழங்களை பச்சையாக சாப்பிடு, அது மாதிரி கீரைகளை, கிழங்குகளை, மூலிகைகளை. மூலிகைன்னு எதை சொல்கிறியோ அது எல்லாமே மூலிகை கிடையாது, ஒரு கீரையாக நினச்சிக்கோ. கரிசலாங்கண்ணியாக ஒரு கீரையாக பாரு. அதுபோல் கத்தாழை, கத்தாழையை சாப்பிடு, பச்சையாக சாப்பிடு. அது மாதிரி துளசி, அது ஒரு கொய்யா இலை, இந்த மாதிரி இலை தழைகளை போய் சாப்பிடு. எதை நீ ம இதெல்லாம் இவன் மருந்துன்னு ஒதுக்கிட்டான். நோய் வந்தால் தான்ப்பா நான் இதை சாப்பிடுவேன். அப்போ நோய் வந்தால் இவன் எதை சாப்பிட்றான்? மருந்து சாப்பிட்றான். ஆனால் இவன் மருந்து சாப்பிடல. நோய் வந்தால் தான் இவன் உணவையே சாப்பிட்றான். நோய்க்கு காரணமான விஷத்தை இவன் உணவுன்னு நம்பிக்கிட்டு நோய்க்கு காரணமான விஷ உணவு விஷ உணவுகளை சாப்பிடுகிறார்கள். விஷ உணவு விஷ உணவுன்னா அதில் விஷம் கிடையாது. உணவுனாலே அதில் விஷம் இருக்காது. அதை நீ உணவு என்று சொல்ல முடியாது, அதை விஷம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போ விஷ உணவுன்னு சொல்லக்கூடாது. இவன் விஷத்தை சாப்பிட்டுட்டு நோயின்னு வரும்போது தான் உணவை சாப்பிட்றாங்க. ஆனால் அதுக்கு பேர் இவர் மருந்துன்னு வச்சுக்கிறார். விஷத்துக்கு உணவுன்னு பேர் வச்சுட்டு உணவுக்கு இவர் மருந்து என்று பேர் வைத்துக் கொள்கிறார். எப்படி பாருங்கள் மனிதர்கள், ரொம்ப புத்திசாலி மனிதர், ஆறு அறிவு படித்த மனிதர்கள் இவர்கள்.